ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, தண்ணிக்குள்ளார வெல்டிங் அடிச்சு காட்டுங்க. உங்களுக்காக நான் பண்ணி காட்டுறேன். தண்ணிக்குள்ளார அடிக்கிறதுன்னு ஒரு சில வெல்டிங் மிஷின், வெல்டிங் ராட்ஸ்லாம் இருக்கு. இந்த மிஷின்ல அடிக்க முடியாது, ஒரு சில வெல்டிங் மிஷின்லாம் நீங்க அடிக்கலாம். இப்போ நம்ம வந்து அவர் சொல்லிட்டார்ல, சாதாரண இந்த G P welding machine A R C arc weld பண்றதை நம்ம அடிச்சு காட்ட போறோம். பாருங்க, இப்போ நம்ம வந்து சிக்ஸ் ஜீரோ ஒன் த்ரீ எடுத்திருக்கோம். பியூர் வாட்டர், இந்த பியூர் வாட்டரை தூக்கி இதில் உள்ளார ஊத்துறேன் பாருங்க. ஆல்ரெடி அடிச்சு பார்த்தேன், இருந்தாலும் உங்க லைவா பார்க்கணும்ல, அவர் பார்க்கணும், கமெண்ட் பண்ண நண்பர் பார்க்கணும். நம்ம வந்து எப்பவுமே சேஃப்டி கண்ணாடி முக்கியம். இந்த ஜிபி ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் நாலு ஃபோர் இயர்ஸாக யூஸ் பண்றேன். அருமையான ப்ராடக்ட்டுங்க. தேவைப்படுற நண்பர்கள் லிங்க் கீழே இருக்கு, டச் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வெல்டிங் நம்ம லைவாக அடிச்சு பார்த்துருவோம். தண்ணி ஊற்றிட்டே அடிப்போம், தண்ணி குறையும் ஆவியாகி, அதனால தண்ணியை ஊற்றி ஊற்றி அடிப்போம். அந்த வெல்டிங் பக்கத்துல தான் அடிக்க போறேன். நல்லா சென்டரில் அடிக்கிறேன். அடிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா திப்பி திப்பியா வருதுங்க. தண்ணி நல்லா கொப்பளிச்சு கொப்பளிச்சு ஆவி மாரி போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராடை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வெல்டிங் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக நம்ம பார்க்க முடியாது. தண்ணி உள்ள இந்த மிஷின்ல அடிக்கிறதுக்கு ஊத்திட்டு காட்டுறேன் பாருங்க. எப்படின்னா ஓரளவு ஆயிருக்குது, இருந்தாலும் அடிச்சிருக்கேன் பாருங்க. ஓரளவு நல்லா தான் அடிச்சிருக்கேன், அருமையாக தான் வந்து சென்டரில் அடிச்சிருக்கேன் பாருங்க. இது ஏற்கனவே அடிச்சது தான், திப்பி திப்பியா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பர்ஃபெக்டாக வந்து ஓரளவு தண்ணி உள்ளாரே அடிக்கலாம் அந்த மிஷின்ல. ஆனா கப்பல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த உள்ள உள்ளாரெல்லாம் போய் தண்ணி உள்ளாரெல்லாம் அண்டர் வாட்டர் வெல்டிங்லாம் அடிப்பாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா தனி மிஷின் தனி ராடெல்லாம் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் கமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.